இல்லை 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 இல்லை, ஃபோட்டோ எடுக்கிறேன். ஃபோட்டோ தான் எடுக்கிறேண்ணே. அப்படியே 150 தெரியல.
உறவுகளே வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போறோம்னா, அதாவது தொண்டி ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு நம்ம போயிருந்தோம். இங்கே உள்ள மீன்களை, என்னென்ன மீன்கள் என்னென்ன ரேட்டுகள் போகுது அப்படின்னு அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குற அனைவருமே வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வீடியோ பயனுள்ள தகவலை மட்டுமே நம்மளுடைய யூடியூப் தளத்தில் பதிவிட்டுக்கிட்டு இருக்கோம். வீடியோ பார்த்துட்டு அதாவது பக்கத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் இல்லை வெளியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் கண்டிப்பாக அந்த ஏரியா வந்தீங்கன்னா இங்கே அதாவது சீப் அண்ட் பெஸ்ட்டாக ரேட்டு கம்மியான விலையில் இங்கே அதாவது ஃப்ரெஷ்ஷான ஐஸ் வைக்காத மீன், ஃப்ரெஷ்ஷான மீன் கிடைக்கும். வாங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள் நண்பர்களே.
யூஸ் ஆகும்ல.
ஏதாவது மீன் கீனு ஆர்டர் இருந்தால் சொல்கிறா, எடுத்து பார்சல் பண்ணி விட்டுடலாம்.
மீன் இல்லை, கருவாடு தான்.
கருவாடு தான் இருக்குது. அப்போ அது மீனே பண்ண பெரிய பெரிய பார்சல்லாம் பண்ணிக்கிட்டு இல்லையே.
ஆமாம்.
50 ரூபா போடுமா? 50 ரூபா. இல்லை, மீன் பெருசாக இருக்கு, மீன் பெருசாக தான் இருக்கு. கீழே போய் எடைக்கு 50 ரூபா போடுமா பாருங்க.
வேணாம், 40 ரூபா போட்டுக்கோங்க.
40 ரூபாயா? எடைக்கு 50 ரூபா போடுமா? எடைக்கு 50. 40 ரூபாய்க்கு பண்ணுறீங்களா?
உறவுகளே, இந்த இது என்ன இறால் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த இதுதான் ஃபஸ்ட்டு குவாலிட்டி. அதாவது பெரிய இறால், கவுண்டர் இறால்னு சொல்லுவாங்க எங்கள் ஏரியாவில். அதாவது சிகப்பு கலர் இறால், தாய் இறால்னு ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பேர் சொல்லி அழைப்பாங்க. இதுதான் அதாவது சூப்பராக ஃபஸ்ட்டு குவாலிட்டி. இது எக்ஸ்போர்ட்டு வெளிநாடுகளுக்கு வாங்கி இங்கே இருக்கக்கூடிய வியாபாரிகள் அப்படியே எக்ஸ்போர்ட் பண்ணி வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்க. எவ்வளோ பெருசாக எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இறால் உங்களுடைய ஏரியாவில் உங்களுடைய பகுதியில் கிடைச்சா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க நண்பர்களே. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். அடுத்து வந்து வலையில் பிடிக்கப்பட்ட மீன்கள் எல்லாருமே நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். வீடியோ முழுசாக பாருங்கள். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதாவது வலையில் போயிட்டு அதாவது சாயங்காலம் படுத்து படுத்து வைப்பாங்க இந்த வலையை. அப்புறம் மறுபடிக்கும் ஒரு 2 மணி, அதாவது 3 மணி அளவில் போய் மறுபடிக்கும் இந்த வலையை ஏற்றிட்டு வந்து என்னென்ன வலையில் பட்டிருக்கோ அனைத்தையுமே கழிச்சிட்டு கழிச்சிட்டு வந்து இந்த தொண்டி ஃபிஷ் மார்க்கெட்டில் கொண்டாந்து கொடுத்துருவாங்க. அதாவது இருக்கக்கூடிய இப்போ அந்த கடலில் சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்கள் மக்கள் எல்லாமே மீன்களை பிடிச்சி தொண்டி ஃபிஷ் மார்க்கெட்டில் தான் கொடுப்பாங்க. எவ்வளவு கம்மாய் போல் காட்சி அளிக்குது பாருங்கள் கடலை. அன்றைக்குன்னு காற்றே இல்லாமல் இருந்துச்சு. எல்லா நண்டுகள், மீன்கள், இறால் எல்லாமே மார்க்கெட்டில் இருக்குது. வாங்க பார்க்கலாம்.
400 ரூபா, 410 ரூபா, 420 ரூபா, 460 ரூபா, 470 ரூபா, 470, 70 ரூபா, 70, 470 ரூபா, 1 ரூபா, 500 ரூபா, 500 ரூபா.
இல்லை, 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 இல்லை.
போட்டோ எடுக்கிறேன்.
ஃபோட்டோ தான் எடுக்கிறேன். இல்லை, எடுக்கிறேண்ணே. அப்படியே 150 தெரியல.